25 de large, 4 mètres de hauteur.
Ouais. 1, 2, 3, si, si, ça arrive jusqu'à là-haut. Oui, bah si, on voit là.
Elle est protégée aujourd'hui.
Attends, mais t'as une cuisine en bas et puis un héros.
Bah, elle en a fait un bordel, on a pété du
Welcome to another video guys. Check ரிபப்ளிக்கில் Prague சிட்டியில் இருக்கிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால், பெராக் சிட்டியிலே இருக்கிற ஒரு சின்ன வீடுக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த வீடு 2.5 மீட்டர் தான், பெரிய வீடு இல்லை. இதுவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த க்ரீன் கலரில் இருக்கிற கலர் மட்டும்தான் இந்த வீட்டோட அளவு. நான் கூகுளில் பார்த்தால இல்லை போட்டிருந்ததுன்னு சொன்னவங்க அதில் அவங்களோட பாசையில் போட்டிருக்கு. நார்மலாக இது சின்ன வீடு அப்படின்னு தான் அர்த்தம் சொல்லி போட்டிருந்தது. ஸோ 4ஆம் நம்பர் வீடு இது தான் அவங்களோட அட்ரஸ். வீட்டிலேயே சின்ன வீடு, பெராக் சிட்டிலேயே இருக்கிற சின்ன வீடு. ஆனால் இப்பயும் இதில் ஆட்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறதா கூகுளில் சொன்னது. இன்னும் இருக்கிறாங்க ஆட்கள். இந்த அட்ரஸ் எல்லாம் போட்டிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் இதுக்கு போஸ்ட்டுகள் வாரது, ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சின்ன வீடு, உள்ளேயும் சின்னதாக தான் இருக்குண்டு போட்டிருக்கு. உள்ளே போய் பார்க்கல அது நார்மலாக. அதால் வெளியேருந்தே பார்ப்போம். இந்த க்ரீன் கலர் அளவு தான். ஓ, உள்ளே எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒன்று, இப்போதைக்கு 2 பேரோட அட்ரஸ் நம்பர் போட்டிருக்கு. பெல் மற்றதும் போட்டிருக்கு. ஆனால் அவங்களோட அட்ரஸ் பேர்கள் போடல. இதில் 2 பேரோட பேர் போட்டிருக்கு. ஸோ இதில் 2 பேர் இந்த வீடு உள்ளே இருக்குது. அதாவது நான் நினைக்கிறேன் அகலம்தான் சின்னன், நீளமாக இருக்கணும். ஏண்டா 2 பேரோட வீடுண்டா 2 வீடு உள்ளே இருக்கிறதா இருக்கலாம், இல்லை அதில் பெல்லில் இருக்கிற மாதிரி 5 வீடும் இருக்கலாம். ஸோ உள்ளே போய் பார்க்குறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ இது தான் காய்ஸ் அந்த பெராக் சிட்டிலே இருக்கிறதுலே சின்ன வீடு. ஒரு சின்ன வீடியோ தான். அந்த இடத்தையும் ஒரு பெராக் சிட்டியில் இருக்க சின்ன வீடையும் பார்த்துட்டு போவோம்னு தான் வந்தேன்னு உங்களுக்கும் காட்டினேன். ஸோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன். நான் முதல்ல கூகுள் மேப்பை போட்டு வார நேரம் எங்கே போகிறேன்னே தெரியாமல் தான் வந்தேன். ஏன்டா இது நார்மல் ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியா, காருகளும் இல்லை, பஸ்ஸுகளும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ நான் இப்படியே நடந்து நடந்து வந்தேன். வீட்டு வாசலில் வச்சு தான் அந்த க்ரீன் கலர் வீட்டு வாசல் வீட்டை வச்சு தான் பார்த்தேன். கூகுள் இங்கே தான் இருக்குது, இப்போ வேண்டிய இடம் இங்கே தான் இருக்குன்னு சொன்னது. திரும்பி பார்க்குறேன், அந்த வீடு இருக்கிறதே எனக்கு தெரியலை. ஸோ இந்த வீடையும் பார்த்துட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. செக் ரிபப்ளிக் பெராக் சிட்டிக்கு வந்தீங்கன்னா இப்படி இப்படி சின்ன சின்ன அட்ராக்ஷனுங்கள் நிறைய இருக்குது. இப்போ கொஞ்சம் மழை பெய்கிறதால ஒருத்தரையும் காணையில். இப்படி அட்ராக்ஷனுங்கள் நிறைய இருக்குது. ஸோ நீங்களும் கட்டாயம் வந்து இந்த மாதிரி இடத்த பாருங்கோ. ஏண்டா இப்படியான இடங்கள் பார்க்குறது, இப்படியான வீடுகள், இப்படி ஒரு சின்ன வீடு பார்க்குறது கஷ்டம் வேறு இடங்களில். ஸோ நான் அதையும் பார்த்துட்டேன், என்ஜாய் பண்ணேன். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So see you next video guys. ஒன்று ஒரு வீடியோ எடுக்க இருக்குன்னு நினைக்கிறேன். அதையும் எடுத்துட்டேன்டா என் டார்கெட் கம்ப்ளீட். ஸோ நான் அதையும் எடுத்துட்டு அதுக்கு பிறகு சின்ன சின்ன ஷாப்பிங்கள் செய்ய இருக்குது. ஸோ நான் அதையும் செய்யணும். See you next video guys. Bye bye.